சத்திரியர்களுக்கு கன்னிகா தானம்ங்கிறது கிடையாது. சீதா கல்யாணமோ ருக்மணி கல்யாணமோ கிடையாது. ஏன்னா அது சத்திரிய விவாகம், அதுக்காக சொல்ல வரேன். அதனால பார்வதி கல்யாணத்தை அனுசரிச்சுதான் இன்னி பிறந்த நாம் செய்யறது. ஜென்மாவை அறுக்க வல்ல மோட்சத்தை கொடுக்க வல்ல சிவபெருமானுக்கு கொடுக்கிறார். ஒரு சமூகத்துல ஒரு ஜாதியில கல்யாணம் பண்ணினாலும் இப்ப நான் சொன்ன 5 உண்டு, பாக்கியெல்லாம் முன்ன பின்ன மாறும். இதுல ஏன் கன்னிகா தானம், சத்திரியர்களுக்கு கன்னிகா தானம்ங்கிறது கிடையாது. தானமாவா பண்ண மாட்டா. அதை வந்து ஒரு சுல்கம், வீரிய சுல்கம்னு பேரு, ஒரு போட்டி வச்சு அந்த பெண்ணை ஜெயிப்பா. ஏன்னா தானமா பண்ணினா கொடுக்கிறவன் கை மேல இருக்கும், வாங்குறவன் கை கீழே இருக்கும். அதை சத்திரியா ஏத்துக்க மாட்டா, அதனால அதை எடுத்துக்க மாட்டா. நம்ம பாக்கி எல்லாருக்கும் அது உண்டு. பாக்கி எல்லாருக்கும் உண்டுங்கிறது சாஸ்திரம் விதிச்சிருக்கு. 8 வகையான விவாகமா இருந்தாலும் இது முக்கியமா சொல்றது. இதுல முக்கியமானது இந்த பாணி கிரகணம், சப்தபதி. இப்ப நாம பண்றமே பெரும்பாலான ஹிந்து மக்கள் ஃபாலோ பண்ற அந்த சம்பிரதாயங்களை, மாலை மாத்திக்கிறதோ, ஊஞ்சல் ஆடுறதோ, பாலால கால் அலம்புறதோ, இதெல்லாம் சம்பிரதாயம். ஸ்ரீமங்கல்ய தாரணம் பண்றதோ, இதெல்லாம் சம்பிரதாயம். சாஸ்திரம் முன்னாடி நான் சொன்னது சாஸ்திரம். அதுக்கெல்லாம் மந்திரம் உண்டு, இதுக்கெல்லாம் மந்திரம் கிடையாது. மாலை மாத்திக்கிறதுக்கு ஏதாவது மந்திரம் உண்டா என்ன? ஊஞ்சல் ஆடுறதுக்கு ஏதாவது மந்திரம் உண்டா என்ன? அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சம்பிரதாயம்னு பேர். இதுக்கெல்லாம் எது பிரமாணம்னா பார்வதி கல்யாணம் தான் பிரமாணம். சீதா கல்யாணமோ ருக்மணி கல்யாணமோ கிடையாது. ஏன்னா அது சத்திரிய விவாகம், அதுக்காக சொல்ல வரேன். காமனான விவாகம் பார்வதி கல்யாணம் தான். அதனால பார்வதி கல்யாணத்தை அனுசரிச்சுதான் இன்னி பிறந்த நாம் செய்யறது. அப்பேற்பட்டதான ஒரு ஆதியான தம்பதிகள். பொதுவா சிவபெருமானுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம், பார்வதி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் உண்டு அவருக்கு. சதின்னு பேர் அவளுக்கு. தக்ஷன் அப்படின்னு பிரம்மாவோட 9வது பையன், அவனுக்கு வந்து 16 பெண்ணு. அதுல 16வது பெண்ணான சதிய பவாயிகாம் பவச்சிதே, ஜென்மாவை அறுக்க வல்ல மோட்சத்தை கொடுக்க வல்ல சிவபெருமானுக்கு கொடுக்கிறார். இது புராணம் சொல்றது. கொஞ்ச நாள்ல அந்த தக்ஷனுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துடுறது.
சண்டை வந்துடுறது. சண்டை வந்தால் இன்றைக்குமே எல்லாம் நம்ம கதை தானே புராணங்கள்லாம். சண்டை வந்தால் உடனே அங்கே போகாத இங்கே போகாத, பேசக்கூடாது வரக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு வரும், அப்புறம் கட்டின்னு பெறலுவார், அப்புறம் சண்டை போடுவார், இதுக்குள்ளே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அது மாதிரி இதில் ஒரு வயத்தரைச்சல் என்னன்னா, சில பேர் மாமனாராத்தோட சண்டைன்னா பொண்டாட்டியை போகக்கூடாதுன்றுவான். அந்த காலத்தில் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு மாமி வரகூர், அந்த மாமிக்கு 20 வருஷம் நான் போகலைன்னா இவர் சொல்லி நான் போகவே இல்லை பிறந்தாத்துக்கு, அப்பா அம்மாவோட பேச்சே. அதெல்லாம் ரொம்ப தப்பு. அது பொதுவாக நமக்குள்ள மனஸ்தாப டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருந்தாலும் இன்னொருத்தரை நிர்பந்த, நம்ம குழந்தைகளையே சித்தப்பாவோ பெரியப்பாவோ அத்தையோ தாத்தா பாட்டியோ எல்லாரோடையும் பேசுன்னு சொல்லணும். நீ இன்னைக்கு பேசலை நாளைக்கு பேசுவ, 4 வருஷம் கழிச்சுன்னா அந்த 4 வருஷம் அவனுக்கு இது அத்தை போனது போனது தானே, இந்த அத்தை உறவு. அதனால் அந்த தப்பெல்லாம் பண்ணவே கூடாது. சர்வதா மனைவியை ஹிம்சை பண்ணவும் கூடாது இந்த விஷயத்துல. இதெல்லாம் இந்த புராணமே காமிக்கிறது நமக்கு. சிவபெருமானுக்கும் தக்ஷனுக்கும் சண்டை, அது ஒரு தப்பா மனசுல வாங்கினுட்டான் தக்ஷன். சிவபெருமான் மேல தோஷம் கிடையாது. சிவபெருமான் அது மாதிரி ஒரு ஒரு கொடைச்சல் கொடுக்குற மாப்பிள்ளையும் கிடையாது. சில மாப்பிள்ளைகள் எடுத்துனுட்டோம்னு வச்சுக்கோங்க, போரும் போரும் போருன்றுவா. சில பேரை கேட்டு பாருங்க, 5-6 பொண்ணை பெத்தவாள அந்த காலத்துல எல்லாம் ஒரு அளவு இத்தினூண்டு அந்த ஜெரிகையில் அளவு குறைஞ்சா கூட அதுக்கு ஒரு சண்டை. அது மாதிரி உள்ளவர் கிடையாது. பவே சீலவதாம் சிரேஷ்டே, இதெல்லாம் புராணத்துல உள்ளதுனால அப்படி சொல்றேன். நானா இந்த விஷயத்தை பேசல.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.